வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இந்த போன ஷார்ட்ஸோட தொடர்ச்சி தாங்க இது. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னிமலை. சென்னிமலையில் நம்ம மோகனசுந்தரம் அப்படிங்கிற டாக்டர் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா, அக்யூஸ்டுன்னு தாங்க அவங்கள சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து கொலை கொலை அளவுக்கு போயிருக்காங்க, கொலை முயற்சி அளவுக்கு போயிருக்காங்க. அவங்க வேறு யாரும் இல்லைங்க, ஒரு லேடி தான். அவங்க வந்து ஒரு எல்ஐசி ஏஜெண்ட்டு. அவங்க வீட்டுக்கு யார் யாரோ வராங்க போகிறாங்க, ஏஜெண்ட் விஷயமா வர்றதுனால அவங்க வந்து அந்த நாய்க்குட்டிகளை நைட்டோட நைட்டாக விஷம் வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் வச்சு ட்ரை பண்ணியிருக்காங்க. இது எப்படியோ நம்ம மோகனசுந்தரம் சார் அவர் எப்படி கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மொபைலில் வந்து ஒரு அவர் வீடு இருக்கிறது ஒரு பக்கம், அவர் கிளினிக் இருக்கிறது ஒரு பக்கம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி வச்சு அவரோட மொபைல் நம்பரில் கனெக்ட் பண்ணியிருந்ததுனால அவர் ஏரியாவில் சாப்பாடு வச்சுட்ருக்கும்போது இந்த மாதிரி வீடியோ வந்திருக்கு. ரெண்டு பேர் சந்தேகத்துக்கிடமாக நின்றுட்டு இருந்திருக்காங்க ஹாஸ்பிட்டல் முன்னாடி. அதனால் உடனே கிளம்பி அங்கே வந்திருக்காரு. அவர் நினச்சது உண்மையாக தான் போச்சு. அவங்க ஏதோ க பேக்கெட்டில் ஏதோ வச்சுக்கிட்டு அங்கே அவர் கிளினிக் முன்னாடி நைட்டில் தூங்கிட்டு இருந்த டாகுங்களுக்கு ஏதோ வைக்க ட்ரை பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இவர் வந்தோன்னே அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. அப்படியே நான் எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. புது நபர்கள் ஏரியாவுக்குள்ளே வந்தாலோ இல்லை சம்மந்தமே இல்லாமல் யாராவது வந்தால் நாய்க்குட்டிகள் விரட்டத்தாங்க செய்யும், கடிக்கத்தான் செய்யும். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நாலேஜு. எப்படி அந்த எல்ஐசி ஏஜென்டி மகேஷ் அம்மாவுக்கு தெரியாமல் போச்சுன்னு தெரியலை. சரி, ஓகேங்க, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம வந்து ஸ்ட்ரீட் டாக் வந்து யார் வீட்டுக்குள்ளேயும் போய் சாப்பாடு கேட்குறதில்ல. நல்லா கேட்டுக்கோங்க, யார் வீட்டுக்குள்ளேயும் போய் எங்களுக்கு சோறு கொடுங்கன்னு கேட்குறதில்ல. அது தெருநாய், அது தெருவில் தான் இருக்கும். அதை வந்து யாராவது துன்புறுத்தினாலோ இல்லை உணவு வச்சாலோ இல்லை ரீ லொக்கேஷன் ரீலொகேஷன் பண்ணாலோ சட்டப்படி கடுமையான தண்டனை கிடைக்கும். அது என்னென்ன தண்டனை, என்னெல்லாம் பண்ணுனீங்கன்னா என்னென்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் லீகலாக போட்டிருக்கேன். தெரியாதவங்க போய் தெரிஞ்சு பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே நாய்க்குட்டி மேலே கை வைக்கிறவங்க கண்டிப்பாக சட்டத்துக்கு முன்னாடி கை கட்டி நின்னே ஆகணும். சட்டம் கொடுக்குற தண்டனையை வாங்கித்தான் ஆகணும். அவங்க தெருநாய்கள் தெருவில் தான் இருப்பாங்க. அவங்கள இடம் மாற்றுறது, அவங்களுக்கு விஷம் வைக்கிறது, இந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்தீங்கன்னா சட்டம் உங்களை கடுமையாக தண்டிக்கும். சரிங்களா? இப்போ இந்த டாக்டர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்காரு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என்னெல்லாம் ஆக்ஷன் எடுக்கிற அப்படிங்கிறத நளினி மேம், இந்த விஷயம் வந்து நளினி மேம் நாலேஜுக்கு திருப்பூருக்கு வந்திருக்கு. அவங்க தான் இதை டீல் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்க இதை பற்றி அப்டேட் கொடுப்பாங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். Okay, thank you.